Like, comment, share and subscribe.
بسم الله الرحمن الرحيم. கட்டு போட்டவர் தொழுகையை மீட்டி தொழுவது அவசியமாகும் என்ற நிலைகள் பார்க்கலாம். தயம்முமுடைய உறுப்பில் முகம் அல்லது கையில் கட்டு போட்டிருப்பது, தேவைக்கும் அதிகமான அளவு கட்டு போட்டிருப்பது, கட்டை உது இல்லாத நிலையில் போட்டிருப்பது. இதன் முழுமையான விவரம் அடுத்தடுத்த விஷயங்கள்ல வருது பாருங்க. குறிப்பு: ஒருவர் மிகவும் நிர்பந்தமான சிரமமான சூழ்நிலையில் பின்வரும் அடிப்படையில் அமல் செய்து கொள்ளலாம். முதல் நிலை, கட்டு போட்ட ஒருவர் தயமும் செய்ய அறவே முடியாதவராக இருந்தால் தண்ணீரில் மசகு செய்வதே போதுமானது. ரெண்டாவது பாருங்க, முடிந்தவரை கட்டு போடும் போது உதுவுடன் இருப்பது அவசியம். அது முடியாத போது உது இன்றியே கட்டு போட்டு கொள்ளலாம். மூன்றாவது, மேலே கூறப்பட்ட தொழுகையை மீட்டி தொழ வேண்டிய சந்தர்ப்பங்களில் தொழுகையை மீட்டுவது மிகவும் சிரமமாக இருந்தால் மீட்டி தொழுவது கட்டாயமல்ல என்றாலும் மீட்டுவதே பேணுதலானது என்பதாக இந்த கிதாபை எழுதிய ஆசிரியர் அவர்கள் இந்த மூன்று குறிப்புகளை சொல்றாங்க.